ஆதியிலிருந்து ஒரு சிறந்த விஷயத்தை விதைக்கக்கூடிய ஒருத்தராக நம்முடைய ஆண்டவர் தான். இப்போ இந்த பூமியில ஒரு நல்ல ஒரு ஆளுகை செய்வதற்காக சவுலை என்ன பண்ணாரு, இந்த பூமிக்கு கொண்டுட்டு வராரு. சவுல், நான் சொன்ன மாதிரி சவுல் என்ன பண்றாரு, நிறைய களைகளோடு வளர்ந்து வந்துட்டார். மீண்டும் ஆண்டவர் போன வாரம் சொன்னது மாதிரி சாமுவேலை, நீ ஏன் சவுலுக்காக துக்கிச்சுக்கிட்டு இருக்கிற, உன்னுடைய கொம்பை என்ன பண்ணு, தைலத்தால் நிரப்பி எடுத்துக்கிட்டு வா, நான் என்ன பண்றேன், உன்னைய ஈசாய் வீட்டுக்கு அனுப்புறேன், ஈசாய் வீட்டுக்கு அனுப்புறேன். அங்கே போய் அவங்களுடைய எல்லா பிள்ளைகளையும் பார்த்தாரு, அதில் யாருமே செட் ஆகலை. ஆனால் ஒரே ஒருத்தன் செட் ஆனாதான் தாவீது. தாவீதை ஏன் ஆண்டவர் செலக்ட் பண்ணார்னா, தாவீது வந்து களைகளின் நடுவே வளர்ந்தவன் அல்ல, அவன் கர்த்தரோடு வளர்ந்தவன். தாவீது பிரச்சனையில் வளர்ந்தவன் அல்ல, அவன் தேவனுடைய பிரசன்னத்தில் வளர்ந்தவன். தாவீது நிதானத்தை இழந்தவன் அல்ல, அவன் நிதானமாக இருக்கக்கூடியவன். அதனாலதான் தாவீது கோலியாத்தை கொல்லும் பொழுது கூட ரொம்ப ஸ்டாண்டர்டா என்ன பண்றான், அவனுடைய மைண்ட் செட் ரொம்ப ஸ்டாண்டர்டா இருக்குது. அவனுக்கு ஆயுதங்களே தேவையில்லை, அவனுக்கு மிலிட்டரி யூனிஃபார்ம் தேவையில்லை, அவனுக்கு கூட அடியாட்கள் தேவையில்லை. ஏன்னா அவன் ஆல்ரெடி அவன் கேட்ட விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அவன் ஒன்று விதைத்து வைத்திருக்கிறான் உள்ள. இப்போ நான் சண்டைக்கு போறேன், நான் நிதானமாக போய்கிட்டு இருக்கிறேன், இவனை என்னால் கொல்ல முடியும். ஏன்னா நான் கேட்ட வார்த்தைகளும் நான் பேசிய வார்த்தைகளும் தேவன் என்னோடு சொன்ன வார்த்தைகளும் அவருடைய பிரசன்னம் என்ன பண்ணுது இன்னைக்கு எனக்குள்ள இருக்குது. இது நல்ல விதைகளாக இருக்குது. இது என்ன பண்ணுது இன்னைக்கு அவனுக்கு அப்படி துளிர் விடுது. சில நேரங்களில் நம்ம லைஃப்ல வந்து ஒரு நல்ல விஷயங்களை செய்வதற்கு கூட நல்ல எண்ணங்கள் தேவைப்படுது பாருங்களேன். இந்த எண்ணங்கள் எங்கிருந்து உருவாகுதுன்னா, நீங்கள் இன்னைக்கு கேட்கிற வார்த்தைகளிலிருந்து அது உருவாகக்கூடியதாக இருக்கிறது. நம்ம எண்ணங்கள் வந்து நல்ல எண்ணங்கள் வருவதற்கு நல்ல வார்த்தைகளை நாம் கேட்க வேண்டும். இந்த எண்ணங்களை எது உருவாக்குது? வார்த்தைகள் உருவாக்குகிறது. வார்த்தையின் மேல் இருக்கிற நாட்டங்களும் வார்த்தையின் மேல் இருக்கிறதான அந்த பற்றுதலும் எனக்கு நல்ல எண்ணங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறது. இப்படி பிள்ளைங்கள்ட்ட பேசும் பொழுது கிராமத்தில் நான் சொல்லிட்டு வந்தேன், போன வாரம் இந்த இயற்கை சம்பந்தமான ஒரு விதையை உங்கள் கையில் கொடுத்தேன், இந்த வாரம் ஒரு விதையை கொடுத்துட்டு போறேன்னு சொல்லி சங்கீதம் 23:1 சொல்லிட்டு வந்தேன். இந்த விதையை என்ன பண்ண வச்சுக்கோங்க, இந்த விதையை வச்சுக்கோங்க, இதை வச்சு நாங்கள் என்ன எப்படி பயன்படுத்துறதுன்னு ஒரு பொண்ணு கேட்டுச்சு. நீ ஸ்கூலுக்கு போகும்போது சொல்லு, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். நீ பாதுகாக்கப்படும் பொழுதெல்லாம் கண்டுபிடிச்சுக்கோ, இந்த விதை வேலை செஞ்சிருக்க நம்பிக்கோ. உங்க வீட்டில் ஆகாரத்துக்கு குறைவே வராமல் இருக்கும் பொழுது நினைச்சுக்கோ, நான் தாழ்ச்சி அடையேன் என்கிற விதை என்ன பண்ணுது, வளர்ந்துட்டு. உங்க அப்பா அம்மாவும் வேலைக்கு போயிட்டு பாதுகாப்போடு வராங்கன்னா நான் கண்டுபிடிச்சுக்கோ, கர்த்தர் எங்க அப்பா அம்மாவுக்கு மேய்ப்பராக இருக்கிறாருங்கிற வார்த்தை என்ன பண்ணுது, விதை வளர்ந்துட்டு நினைச்சுக்கோ. நம்ம என்ன வசனம் கேட்டாலும் சரி, அது விதைகளாய் பார்க்கும் பொழுது, அது வளர்ந்து வளர்ந்து வந்துடும் அப்படிங்கிறத என்ன பண்ணணும், நம்ம நம்பிக்கிட்டே இருக்கணும்.